சொல்லி வேலை இல்லை. இன்றைக்கு நல்ல ஸ்னோ, கீழே விழுந்து நிற்கிறார், நல்லா விளையாடுறார். கிண்டர் கார்டன் மொன்ஸ்டரி போயிட்டு வாரார். நேற்று அஞ்சாம் தேதி கொட்டினது திரும்ப இன்றைக்கு நல்லா கொட்டுது. ராத்திரியிலிருந்து கொட்டினது இப்படி இப்படி ஒரு மூணு இஞ்சி அளவு கொட்டிருக்கு ஸ்னோ. அதாவது கார் எல்லாத்தையும் பாருங்க, ஃபுல்லாக ஸ்னோ, பயங்கரமாக கொட்டி கொண்டு இருக்கு ஸ்னோ. இதுதான் இங்கே நிலைமை. இதெல்லாம் முடிய வேலையை போயிட்டு வந்து இப்போ இவரை கூட்டிக்கொண்டு வாரோம். யா வாங்க, இவர் கார் ஓடிக்கொண்டிருக்கும், எல்லாமே வேலை செய்து கொண்டிருக்கும். தம்பி நிற்கிறார். ஐயா Okay, இங்கே பாருங்க அப்பா தம்பி இந்த அவுட்டோ பார்க்கல, அப்பா அந்த அவுட்டோ பார்த்தீங்களா?
Warte, warte. Leon, warte, warte, ich sag, ich sage. Ja.
ஃபுல்லாக ஸ்னோ உபேனி சுரண்டி கொட்டி கொண்டு வந்து.
Ja, ja, warte, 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 ich sage doch.
ஏ ஏ ஏ சொல்லுங்க சொல்லுங்க.
Leon, jetzt, jetzt wir wollten nicht äh, spielen, aber das ist doch Malle.
ம் ம் யா அவர் டோஷ் தான் கிடைக்கல, தமிழும் விளங்கும், அவர் டோஷில் கிடைக்கல.
Ja. Ja, ja, aber also Kunststoff Schnee, aber jetzt wir können spielen.
சொல்லுங்க. ஆ ம் அது ஸ்பேட்டா பார்த்து சறுக்கப்பட்டு விழுந்துருவீங்க, கவனமா.
Ja, mit das Schnee.
உங்களுக்கு வழக்கம் இப்போ. ஏ கவனமாக பார்த்தா சொல்லக்கூடாது, மெதுவாக வரும். வேலைக்கு சந்தோஷமா இருக்கும், குளிராது, நம்ம குளிரும். ஏ பாருங்க எப்படி போகுதுன்னு. இதுதான் மக்களை தம்பி விளத்துவாங்க. இதுதான் யூரோப்பில் உள்ள நிலைமை, ஜெர்மனியில் உள்ள நிலைமை. மழை, குளிர், வெயில், இதற்கெல்லாம் வேலைக்கும் போகிறோம் நாங்கள். இப்படி அஞ்சு மணிக்கு எழும்பி இந்த கார் உள்ள ஸ்னோவெல்லாம் கொட்டு சுரண்டணும், தட்டி போட்டு தான் போவோம். ஆம்புலன்ஸ் போகுது, கிரங்கன் வா போய் கொண்டிருக்கிறோம். ரோட்டெல்லாம் ஸ்னோ என்ன வலிக்கணும். நான் காலை வலிச்சு விட்டா இப்படி அஞ்சு மணி கிளம்பி திருப்பி ஒரு வலிக்கணும். வேலைக்கு போகும்போது திருப்பி போய் இதான் என்னோட வீடு, இதுதான் என்னுடைய வீடு. இந்த வீட்டுக்கு நே ரோட்டோட வீடு. இதா இப்படிதான் இருக்கு நிலைமை, இன்றைய நிலைமை. இந்த ஸ்னோ வந்து இப்படி தான் கொட்டி கொண்டு இருக்குது, இன்னும் மேலே கொட்டி கொண்டு இருக்கு. ஏ ஏ ஏ ஏ ஏ இந்த வீட்டில் இப்படியே கொட்டி கொண்டு ஃபுல்லாக கொட்டும், ஃபுல்லாக கொட்டிக்கிட்டே இருக்கு.
Ja.
Germany, டோஷ்லாண்ட். ஏ எங்கே ஒருத்தன் நிற்கிறேன் கிண்டகன்னு போயிட்டு வந்து ஓ ஷிடோவில் விளையாடி கொடிக்கிறார்.
Ja. Ja, ja,
ஐயா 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 நல்லா விளையாடி கிடைக்கு சூப்பரா.
ja. Du bist da runter.
ஏ வேலை கொட்டு போத்தில் கொட்டுதா. ஏ இதுக்கெல்லாம் இந்த குளிருக்கெல்லாம் வேலையை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகணும், கொண்டு வந்து விடணும், திருப்பி நாங்கள் வேலைக்கு போகணும், வரணும், இப்படியே போய் கொண்டிருக்கு. ஏ இல்லையா? கொஞ்சம் விளக்கு இல்லைங்க. இதில் ஐஸ் எல்லாம் வலிக்குது, ஓடக்கூடாது ரோட்டில், டக்குன்னு வலிக்கி விடுறது. கார் கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கும், கார் ஓடிக்கொண்டு இருக்கும், ஸ்னோ விழுந்து இருக்கும். இதுதான் இப்படிதான்.
உங்களுக்கு அங்கே வெயில், இங்கே எங்களுக்கு இங்கே குளிர், நல்ல குளிர். இப்போ கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்குது. கொட்டி முடிஞ்சு கரைகிற போது தான் சரியா கையெல்லாம் காதெல்லாம் குத்து. இப்போ கொஞ்சம் அப்படி தான் இருக்கு. கொஞ்சம் தான் இறக்கு நிற்கிறாரு. கைக்கு க்ளவுஸ், தலைக்கு தொப்பி எல்லாம் போட்டு நிற்கிறது. ஏ ஏ ஏ ஏ okay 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 ஏ மாற்று மாற்று அவுட்டோ. நான் அப்படி இருக்கு நிலைமை. ஏ லாங் சார் லாங் சார் மெதுவாக வாங்க, சலுப்பு படுறோம். சரிங்க, நீங்கள் முடிந்த நீங்கள் கொண்டாங்க சரியா. நாங்கள் ரோட்டை க்ராஸ் பண்ணி கொண்டு போகிறோம். இங்கே எப்படி தான் வெயில் ஸ்னோ கொட்டினாலும் இங்கே வேலை செய்கிற வாகனம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. இது விண்டடி கொட்டுறது அள்ளுறதெல்லாம் போய் கொண்டிருக்கு. இதுதான் எங்களோட வீடு. வீட்டை வந்து விட்டோம். ஓகே, இனி நாளைக்கு இல்லாட்டி நாளை இரவைக்கு அடுத்த கா காணொலியில் காணலாம். ஏன் நன்றி, வணக்கம். ஓகே, பாய். இதுதான் எங்களோட வீடு. இப்படியே கொட்டி கொண்டு போகும் சினிமா. ஏன் ஓகே, பாய்
Bye.
சொல்லுங்க. பாய் பாய்.
Bye bye.